இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி வந்து விலை நிலவரம் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க எல்லாருமே. நிறைய பேர் வந்து சக்கரை குட்டில் என்ன ரேட் போயிருக்குன்னு கே போயிருக்குன்னு கேட்டிருந்தீங்க. காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் வந்து அப்படியே சக்கரை குட்டில் எல்லாமே சாரல் இருக்குது அப்படியே மா மாங்காய் மேலே. இது வந்து ஒரு பாக்ஸ் வந்து எட்நூறுரூவா போயிருக்கு. அடுத்தது பெங்களூரா பாருங்கள், கொஞ்சம் நல்லா இருக்குது. இரநூத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா போயிருக்கு ஒரு பாக்ஸு. இது காலாப்படி பார்த்தீங்கன்னா மேலே வந்து மாங்காய் மேலெலாம் அப்படியே சாரல் அப்படியே இருக்குது. ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா போயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா அடுத்தது இந்த செந்துரா பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பது ரூபா போயிருக்கு ஒரு பாக்ஸு. இது வந்து ஒரு பாக்ஸ் வந்து நானூறுரூவா போயிருக்கு. இது வந்து குதாதாத். அப்படியே காட்டுறேன் பாருங்கள் என்னென்ன விலை போயிருக்கு அப்படின்றது. இது வந்து பைகன்பள்ளி சைஸ் வந்து ரொம்ப சின்னசாக இருக்குது, அதனால இரநூத்தறுபது ரூபா போயிருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா இருக்குது மாங்காய், ஐநூற்றம்பது ரூபா போயிருக்கு இது ரேட்டு. இது பார்த்தீங்கன்னா அல்ஃபோன்ஸா ஒரு ஒரு பாக்ஸ் வந்து எட்நூறுரூவா போயிருக்கு.
எப்பா நீ வியாபாரியா எடுத்துக்கிறீங்களா?
இது பார்த்தீங்கன்னா இமாம் பசந்து ரெண்டு பாக்ஸ் வந்து ஆயிரத்தி நானூறுரூவா போயிருக்கு. ஒரு ஒரு பாக்ஸும் ஆயிரத்தி நானூறுரூவா போயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா மல்லிகா ஒரு பாக்ஸ் வந்து எப்படியும் இருபத்தி எட்டு கிலோ வரும், ஆயிரம் ரூபாய் போயிருக்கு ஒரு பாக்ஸு. இது பார்த்தீங்கன்னா பைகன்பள்ளி ஒரு பாக்ஸ் வந்து எழுநூறுவா போயிருக்கு. அடுத்தது இது மல்கோவா செகண்ட் குவாலிட்டி ஒரு பாக்ஸ் வந்து எழுநூறுவா போயிருக்கு. பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து ரொம்ப சின்னசாக இருக்குது. நிறைய பேர் வந்து சக்கரை குட்டில் என்ன ரேட் போயிருக்குன்னு கே போயிருக்குன்னு கேட்டிருந்தீங்க. காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் வந்து அப்படியே சக்கரை குட்டில் எல்லாமே சாரல் இருக்குது அப்படியே மா மாங்காய் மேலே. இது வந்து ஒரு பாக்ஸ் வந்து எட்நூறுரூவா போயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா காம்போடாக எடுத்துருக்காங்க மாங்காய். இது ஒரு பாக்ஸ் வந்து நானூற்றம்பது ரூபா போயிருக்கு. பார்த்தீங்கன்னா சைஸ் கொஞ்சம் அங்கே ஆமாம் ஐநூற்றம்பது ரூபா போயிருக்குல்ல, அதோட கொஞ்சம் ஒரு நூறுரூவா கம்மியாக தான் போயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா அல்ஃபோன்ஸா பச்சையாக தான் இருக்குது காய், அதனால அறநூறுவா போயிருக்கு ஒரு பாக்ஸு. நாட்டி பாருங்கள், ஒரு பாக்ஸ் வந்து முந்நூறுரூவா போயிருக்கு. எப்படியும் முப்பது கிலோ வரும் ஒரு பாக்ஸு. அடுத்தது பெங்களூரா பாருங்கள், கொஞ்சம் நல்லா இருக்குது. இரநூத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா போயிருக்கு ஒரு பாக்ஸு.
தோத்தாபுரி இரநூத்தி எண்பது ரூபா போயிருக்குது, நல்ல கலர் காய்.
இது காலாப்படி பார்த்தீங்கன்னா மேலே வந்து மாங்காய் மேலெலாம் அப்படியே சாரல் அப்படியே இருக்குது. ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா போயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இரநூறுவா போயிருக்கு. எல்லாமே வந்து மிக்சிங் இருக்குது இதில். அடுத்தது இந்த செந்துரா பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பது ரூபா போயிருக்கு ஒரு பாக்ஸு. பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஜூஸுக்கு போகிற காய் தான். ஆட்டம் பாருங்கள். இது நீளம் பாருங்கள், ஒரு பாக்ஸ் வந்து இரநூறுவா போயிருக்கு இன்றைக்கோட விலை.
மாமா.
இது பார்த்தீங்கன்னா அல்ஃபோன்ஸா ஒரு பாக்ஸ் வந்து எழுநூறுவா போயிருக்கு இன்றைக்கி மார்க்கெட்டு. இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஜூஸுக்கு தான் போகும். இந்த மாங்காய் எல்லாமே சைஸ் எல்லாம் சின்னசாக இருக்குது. ஒரு பாக்ஸ் வந்து இரநூத்தி பத்து ரூபா போயிருக்கு.
ஜூஸ் நம்ம இதெல்லாம் கட்டிங் போகும்.
இது பார்த்தீங்கன்னா அல்ஃபோன்ஸா வந்து கொஞ்சம் கலரும் நல்லா இருக்குது, சைஸும் நல்லா இருக்குது. ஒரு கிலோவுக்கு நாலு மூணு தான் வரும். பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா போயிருக்கு, ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா இன்றைக்கி விலை. அடுத்தது இந்த சேந்துரா பாருங்கள், என்ன ரேட்டு போயிருக்குன்னு காட்டுறேன். ஒரு பாக்ஸ் வந்து நானூறுரூவா போயிருக்கு. அடுத்தது பீத்தர் பாருங்கள், கலர் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை, அப்புறமா சைஸ் ரொம்ப சின்னசு, அதனால் ஒரு பாக்ஸ் வந்து இரநூத்தறுபது ரூபா போயிருக்கு. இது பாருங்கள் அல்ஃபோன்ஸா, இது வந்து மொத்தமாக வந்து பதினோரு பாக்ஸ் இருக்குது. ஒரு ஒரு பாக்ஸும் எட்நூறு எட்நூறுரூவா போயிருக்கு. கொஞ்சம் கலரும் நல்லா இருக்குது, கொஞ்சம் சைஸும் நல்லா இருக்குது இந்த மாங்காய், அதனால எட்நூறுரூவா போயிருக்கு. இந்த பைங்கன்பள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து முந்நூற்றி இருபது ரூபா போயிருக்கு. எல்லாமே வந்து இருபத்தெட்டு கிலோ வரும், இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு கிலோ வரும். இந்த மாங்காய் பயிர் பார்த்து பார்த்தீங்கன்னா ஜெயிலரா ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இரநூறுவா போயிருக்கு. அது சேலம் பெங்களூரை பாருங்கள், எழுநூற்றறுபது ரூபா போயிருக்கு ஒரு பாக்ஸு. இது வந்து இன்றைக்கி வந்து விலை வந்து ரொம்ப கம்மியாக போயிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா கொஞ்சம் வந்து சாரல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இமாம் பசந்து ஒரு பாக்ஸ் வந்து ஆயிரத்தி இரநூறுவா போயிருக்கு இன்றைக்கி விலை. எல்லாமே வந்து சைஸும் கம்மியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா குவாலிட்டியும் அந்த மாதிரி அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. இது பாருங்கள், மொத்தமாக வந்து ஒம்பது பாக்ஸு, ஒரு ஒரு பாக்ஸ் வந்து முந்நூறுரூவா போயிருக்கு ஒரு பாக்ஸு. இதெல்லாம் வந்து ஜூஸ்க்கு தான் போகும் இதெல்லாம் இந்த மாங்காய் எல்லாமே. இது பாருங்கள் காலாஷீரின்னு நினைக்கிறேன், இது பேர் கன்ஃபார்மாக தெரியல, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பாக்ஸ் வந்து இரநூத்தம்பது ரூபா போயிருக்கு. இது பாருங்கள் கொட்டை பாதாமி ஒரு பாக்ஸ் வந்து நூற்றம்பது ரூபா போயிருக்கு.